வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலை சுற்றி இருக்கிற ஒரு 14 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் 10 லிங்கங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுருக்கமான வீடியோ தான், வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல்ல ஸ்டார்ட் ஆகிறது இந்திரலிங்கம். இது அக்னிலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் விநாயகர் சிலை தான் இருக்குது. உண்மையான அக்னிலிங்கம் பக்கத்தில் வந்தாச்சு. முதல்ல குழப்பி விட்டாங்க. இதுதான் கரெக்டான அக்னிலிங்கம். ரெண்டாவது நம்ம பார்க்கறது யமலிங்கம். அதாவது நிருதிலிங்கம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மலை மேலே ஒரு நந்தியோட ஃபேஸ் பார்க்கலாம். இது வந்து எல்லோரும் சொல்ல மாட்டாங்க. இது இப்போ கொஞ்சம் யமலிங்கத்துக்கும் இதுக்கும் இடையில இருக்கும். இந்த இடம் நிருதிலிங்கம். அடுத்து மூணாவது ஒரு லிங்கத்துக்கும் வந்தாச்சு. உள்ள வீடியோ எடுக்க அலௌடு இல்லை.
Way too behind.
நண்பர் இப்போ பார்க்குறது வந்து சூரியலிங்கம். இந்த கோயிலுக்கு வரக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருநேர் அண்ணாமலையார்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோடது அந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அண்ணாமலையார் கோயிலோட தலைவாசல் இருக்கும். அதுக்காக தான் நேர் அண்ணாமலை, திருநேர் அண்ணாமலைன்னு சொல்லி அந்த கோயில் ஒன்று இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து சூரியலிங்கம்.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வர்ணலிங்கம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வர்ணலிங்கம். அடுத்து நம்ம வந்துட்டு இருக்கிறது வந்து வாயுலிங்கம். இதுக்கு பக்கத்துல வந்தாச்சு. கோயில் முன்னாடி வரைக்கும் போனோம், ஆனால் ஃபோட்டோ எடுக்க முடியாது. கிரிவலத்துக்கு 4.80 கிலோமீட்டர்னு வருது, 5 கிலோமீட்ரு. இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம போகிறது வந்து சந்திரலிங்கம்.
மக்களை இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த கூட்டம் வந்து எதுக்காக நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கோயில் தெரியும். நமக்கு தெரியுதுங்களா? இது வந்து தான் கருவறை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து உள்ள சின்னதாக ஒரு இடம் இருக்கும். ஆகும் அது எதிர்புறமாக உள்ளே இருந்து இந்த பக்கம் வெளியே வரணும். இது ஒரு தாயோட கருவறையிலேருந்து நம்ம வெளியே வந்த அந்த ஒரு ஃபார்முலாவை சொல்கிற மாதிரி ஒரு விநாயகர் கோவில் மாதிரி.
இந்த மலையை தான் பஞ்சமுக தரிசனம்னு சொல்கிறாங்க. இப்போ மரம்லாம் கீழே இருக்கனால சரியாக தெரில. இதுக்கான ஒரு இப்போ பெயிண்டில் வரைஞ்ச அந்த போர்டு தான் இப்போ வீடியோ எடுத்திருந்தேன், உங்களுக்கு அது தெரியும். அது இந்த மலையை தான் சொல்கிறாங்க.